பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்போது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க நற்கருணை நாதராய் உங்களுடைய குடும்பத்தில் கடந்து வந்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் அவர் தரக்கூடிய மீட்பையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த உலகத்தில் யாரெல்லாம் மீட்படைவார்கள் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அநேக முறை நாம் இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கின்றோம். ஆண்டவரிடம் திரும்புங்கள், அவர் உங்களை மீட்டு ரட்சிப்பார். பாவத்திலிருந்து வெளியிலே வாருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்வார். மனம் திரும்புங்கள், மனம் திருந்துங்கள் என்றெல்லாம் செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அடிப்படை சூத்திரம் என்னவென்றால் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய உடலில் பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய செயல்களில் பரிசுத்தம் இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தோடு இணைந்து இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகள் நமக்குள் வேரூன்றி இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் கடந்து வரும். அப்படி என்றால் யாரெல்லாம் மீட்பு பெறுவார்கள் இந்த உலகத்திலே? இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்பு பெறுவீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும்? கடவுள் மீது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது, விசுவாசம் கொள்ளும் பொழுது, எனக்காக அவர் வந்தார், என்னுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார், என்னுடைய வேதனைகளை சுமந்து தீர்த்தார், எனக்காக பாவம் அறியாத அவர் பாவமானார், பாவம் செய்து செய்து நான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சாபங்கள் எல்லாவற்றையும் அவர் அப்புறப்படுத்தி என்னை ஒரு புனிதனாக புனிதையாக மாற்றி இருக்கின்றார். எனவே நான் என் கடவுளை மட்டுமே நம்பி நடப்பேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆண்டவரை நோக்கி திரும்பக்கூடிய வேளையிலே முதலில் நீங்கள் மீட்பு பெறுகிறீர்கள். இரண்டாவதாக எவ்வாறு நம்முடைய வீட்டில் இருப்பவர்கள் மீட்பு பெறுவார்கள்? அப்படிதான் ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார்.
முதலில் நீ மீட்பு பெறுவாய், இரண்டாவது உன்னுடைய வீட்டில் இருக்கிறவர்கள் மீட்பு பெறுவார்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வழியில் நடந்து நல்லொழுக்கங்களை கடைபிடித்து பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து, நம்முடைய ஜெபத்தை பார்த்து, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களும் உண்மையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருவார்கள். அவர்கள் தேடி வரக்கூடிய வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கும், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தம் கடந்து வரும். அப்பொழுதுதான் அவர்கள் மீட்பு பெறுவார்கள், அவர்களும் ரட்சிக்கப்படுவார்கள். ரட்சிப்பு, ரட்சிப்பு, ரட்சிப்பு என்று அந்த வார்த்தையை சும்மா நாம் கேட்டால் மட்டும் போதாது. அந்த ரட்சிப்பின் அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும், அந்த மீட்பின் அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்யக்கூடிய வேலை என்ன செயல் தெரியுமா? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையிலே போர்க்களத்திலே கோலியாத் இருக்கின்றான். அவன் என்ன செய்கின்றான்? இஸ்ரவேல் மக்களை அவதூறாக பேசிக் கொண்டு இருக்கின்றான். அழித்து விடுவேன், கொன்று விடுவேன் என்று சொல்லி அந்த அரக்கத்தனத்தோடு, அந்த மூர்க்கத்தனத்தோடு இஸ்ரவேல் மக்களை பார்த்து கர்ஜித்து கொண்டு இருக்கின்றான். அந்த நேரத்தில் நடந்தது என்ன? தாவீது அந்த சிறுவனை ஆண்டவராகிய இயேசு ஆண்டவராகிய கடவுள் அவரை போர்க்களத்திற்கு அனுப்புகின்றார். அவர் அங்கு போகின்றார். அவரிடம் வாள் கிடையாது, அவரிடம் கவசம் கிடையாது, எப்படி போர் செய்ய வேண்டும் என்று தெரியாது அந்த சிறுவனுக்கு. அப்பொழுது சவுல் அரசன் கொடுத்த அந்த உடையை போட்டு பார்க்கின்றார். அது அவருக்கு பெரியதாக இருக்கின்றது. அதை போட்டு நடந்து பார்க்கின்றார், அவரால் நடக்க முடியவில்லை. அந்த வாளை எடுத்து பார்க்கின்றார், அவரால் தூக்க முடியவில்லை. அதன் பிறகு எல்லாவற்றையும் தூரே போட்டுவிட்டு ஆண்டவர் என்னை அனுப்பினார், இந்த நாள் இந்த பெலிஸ்தியனை எங்களுடைய கரத்தில், என்னுடைய கரத்தில் ஆண்டவர் ஒப்புவிப்பார் என்று சொல்லி அந்த கூழாங்கல்லை எடுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அந்த அரக்கனை அவன் அழித்தான், கொன்றான். அன்பார்ந்தவர்களே, தாவீது கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார், அவர் மீட்கப்பட்டார். ஆண்டவருடைய பிரசன்னம் அவரோடு கூட இருந்தது. அதே போல்தான் நீங்களும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது நீங்கள் மீட்க மீட்கப்படுவீர்கள். உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகளும் உறவினர்களும் மீட்கப்படுவார்கள். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இணைந்திருக்க வேண்டும். நீங்கள் குடும்பத்தோடு ஒருமனப்பட்டு இருக்க வேண்டும். நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வாழக்கூடிய வேளையிலே அந்த இனிமையை, அந்த சுவையை, அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, பிரிந்து தனிமையில் வாழ்கிறவர்களுக்கு தான் தெரியும் இணைந்து வாழ்வதின் உள்ள அருமை. ஒருவேளை நீங்கள் இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், உங்களுக்கு அந்த அருமை பெரியதாக தெரியாது. பாருங்கள், ஒரு தாயை இழந்த ஒரு சகோதரனையோ சகோதரியோ நீங்க அழைத்து அவருடைய தாய் தகப்பனை பற்றி கேட்டு பாருங்கள், அவர்கள் கண்ணீர் விட்டு அழுவார்கள். ஏனென்றால் என்னுடைய தாய் இருந்திருந்தால் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா, என்னுடைய தகப்பன் இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா என்று சொல்லி அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக கண்ணீர் விட்டு அழுவார்கள். எனவேதான் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் உங்களுக்குள் ஏற்று சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள், ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்ததைப் போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் மன்னிக்கும் பொழுது, குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுது, சமாதானமின்மை வரும் பொழுது, நாம் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மோடு பிரசன்னமாய் இருப்பார். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பார். எனவேதான் நாம் பணத்திற்கோ பொருத பொருளுக்கோ ஆசைப்பட்டு குடும்பத்தை தொலைத்து விடாதபடி குடும்பத்தில் சமாதானம் தேவை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வரும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே நாம் மீட்பு பெற்றிருக்கிறோம் என்கின்ற விசுவாசத்தோடு இந்த விசுவாசத்தின் செய்தியை சொந்தமாக்கி கொண்டு நற்கருணை நாதரிடம் உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடும் இணைந்து ஜெபிப்போமா? ஒரு குடும்பமாக மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. யார் மீட்பு பெறுவார்கள் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் மீட்பு பெறவும், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு நாங்கள் இணைந்து வாழவும், ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்தோடு நாங்கள் மகிழ்ந்து இருக்கவும், எங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் கடந்து வரவும் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்பு பெறுவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி உம்மீது மட்டுமே நாங்கள் நம்பிக்கை வைத்து, இளமை பருவத்திலே நம்பிக்கை வைத்து, சிறு குழந்தையாய் இருக்கும் பொழுதே நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நாம் மீட்படைந்திருக்கின்றோம் என்கின்ற விசுவாசத்தோடு நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் மீட்பின் பாதையில் அழைத்து வருவோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.